மாவட்டம் ஒட்டன்சத்திரம் வட்டம் தேவக்கோட்டை அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளியம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு இந்த மாபெரும் இன்னிசை நகைச்சுவை பாட்டு பட்டிமன்றத்தை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய விஜய் டிவி கலக்கப்போவது யார் புகழ் தூரன் KR Manjunathan கலைக்குழுவின் சார்பாக இரு கரம் கூப்பி வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் சொல்லி கைதட்டினா ஊர் நல்லா இருக்குன்னு அர்த்தம். நம்பி தட்டலாம். முதலில் பக்தி பாடலை பாடுவதற்காக எங்களுடைய பட்டிமன்ற குழுவினுடைய இசை வித்தகர் அருமை தம்பி பேராசிரியர் அப்பு அவர்கள் ஒரு பக்தி பாடல், அதனைத் தொடர்ந்து பட்டிமன்றம் இனிதே நடைபெறும். மனநிறைவான மகிழ்ச்சி திருமணத்துக்கு முன்பா திருமணத்துக்கு பின்பா?
சுருக்கமா சொல்ல போனோம்னா ஒரு மனுஷன் கல்யாணம் பண்ணா விளங்குவானா விளங்க மாட்டானா, அவ்வளவுதான் தலைப்பு. வேற ஒண்ணும் பெரிய வித்தியாசமான ஒரு தலைப்பெல்லாம் கிடையாது. இது ஒரு நல்ல ஊர், நல்ல மக்கள். அதனாலதான் ஆண்கள் பெண்கள் கலந்து உட்கார வச்சிருக்காங்க. நேத்து ஒரு ஊர்ல கொண்டு விட்டு நடுவுல கம்ப ஊட்டி கயத்தை கட்டி பிரிச்சுட்டாங்க. ஆம்பளை ஆள் அங்கிட்டு போ, பொம்பளை ஆள் அங்கிட்டு போ. அந்த நேரம் பார்த்து புதுசா கல்யாணம் பண்ண ஒருத்தன் பொண்டாட்டியோட வந்தா பிரிச்சுட்டாங்க. நீ இங்கிட்டு போ, உன் பொண்டாட்டி இங்கிட்டு போகட்டும். அவன் கடைசி வரைக்கும் பட்டிமன்றத்தை பார்க்கல, பொண்டாட்டி பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கான். 5 வருஷமா பொண்ணு பார்த்து போதாண்டா கல்யாணம் பண்ணி. அந்த புள்ளை நம்மளைத்தான் பாக்குதா இல்ல அந்த பிள்ளை வேற எவனும் பாக்குறானா? நாங்க ஒரு ஜோக்கு சொன்னோன்னு அந்த புள்ள அகான்னு கைதடிச்சு வாடி வீட்டுக்கு போக கூட்டிட்டு போயிட்டான். அப்படிலாம் இல்லாம நல்லா நிறைவா உட்காந்துருக்கீங்க. அதுவும் அந்த ஊர் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஊரு. ஒரு அம்மா ஒரு ஐயா ஒரு பிள்ளைய தூக்கிட்டு வந்தாரு. ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையா செக் பண்ணி தான் உள்ளே விட்டாங்க. பொம்பளை பிள்ளைன்னா உன் பொண்டாட்டி கொடுத்துரு, ஆம்பளை பிள்ளைன்னா நீ வச்சுக்க. அதுல ஒருத்தன் என்ன ஐடியா பண்ணா தெரியுமா? வீட்டுல உள்ள பொண்டாட்டி விட்டு நைட்டியை தூக்கி மாட்டிக்கிட்டு இடுமுடியெல்லாம் சவரி முடியெல்லாம் வச்சு மீசையெல்லாம் ஜெயிங் பண்ணி முக்காடு போட்டுட்டு லேடிஸ் மாதிரியே போய் லேடிஸ் கிட்ட உட்காந்துக்கிட்டான். இது ஜோக்கு சொன்னோடனே அந்த பிள்ளைய சிரிக்க இவன் சிரிச்சுட்டான். அந்த நேரம் காப்பி விற்கிறவன் கேனோட வந்திருக்கான். 4 பொம்பளையாலும் ஒன்னா சேர்ந்து காப்பி வாங்கி குடிச்சிட்டு 100 ரூபா காசு கொடுத்துருக்கு. அவன் சொல்லியிருக்கான் 40 ரூபா தான் சில்லறை இல்ல அப்படின்னு இருக்கான். இந்த நைட்டி போட்டு போனவன் சும்மா இருக்க வேண்டியதானே, சில்லறையா இல்ல இந்த நான் தர்றேன்னு நைட்டியை தூக்கிட்டு டவுசர் கூட கையை விட்டுக்கா புடிச்சு விட்டாங்க. ஒரு ஆம்பளை இப்படி வேஷம் போடுறான் அன்னைக்கு நாட்டுல. ஆனா ஒரு குடும்ப சம்பந்தமா ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்க. ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும்னு அன்னைக்கு ஒரு பாட்டுல சொன்ன அழகா சொன்னா கையெழுத்துக்கு பாப்போம். அது மட்டும்தான் நீங்க செய்ய வேண்டிய வேலை. ஏன் நாங்க கைதட்டு சொல்றோம்னா, நாங்க பாயை போட்டு படுத்து தூங்கி 6 மாசம் ஆச்சு. பஸ்ல தூங்குறோம், கம்பியில முட்டுறோம், கண்டக்டர் திட்டு வாங்குறோம், இறங்க எல்லாரும் கரண்ட் போச்சுன்னா திருப்பி வந்துடும். இப்ப அமெரிக்காவுல கரண்ட் போச்சுன்னா இபி ஆபீஸ்க்கு போன் பண்ணி கேட்பானா, சார் எங்க ஏரியால கரண்ட் இல்லை என்ன காரணம் அப்படின்னு. ஜப்பான்ல கரண்ட் போச்சுன்னா அவனே பீஸ் கேரியில புடுங்கி பார்ப்பானா என்ன ப்ராப்ளம் அப்படின்னு. இதே தமிழ்நாட்டுல கரண்ட் போச்சுன்னு வச்சுக்கோங்க, இபி ஆபீஸ்க்கும் போன் பண்ண மாட்டான், பீஸ் கேரியிலையும் புடுங்கி பார்க்க மாட்டான். பக்கத்து வீட்டை எட்டி பார்ப்பான், அவனுக்கு போச்சா நம்மளுக்கு போச்சு, பேசாம படுத்து அப்படி பழக்க வழக்கத்தெல்லாம் நம்ம வளர்ந்துட்டான். ஏன்னா இதெல்லாம் இந்த பகுதியெல்லாம் ஒரு காலத்துல திருவிழாக்கள்ல நாடகங்கள் நிறைய நடக்கும். 2 நாடகம் தான் நடக்கும் ஒரு காலத்துல. ஒண்ணு வள்ளி திருமணம், இல்லாட்டினா அரிச்சந்திர மயானகண்டம். நல்லா விளைஞ்சா வள்ளி திருமணம், விளையாட்டுனா அரிச்சந்திர மயானகண்டம். ஏன் நல்லா விளையாட்டுனா அரிச்சந்திர மயானகண்டம்? அவசர காலத்திற்கு பொண்டாட்டி அடகு வச்சுக்கலாம். நல்லா விளைஞ்சா ஏன் வள்ளி திருமணம்? 2 பொண்டாட்டி கிடைக்கும். இப்படி ஒரு கணக்கு வழக்கு இருந்துச்சு. எங்க ஊர்ல போன மாசம் மாரியம்மன் கோயில் திருவிழா, இதே மாதிரி தான் எங்க ஊர்ல நாடகம் வச்சாங்க. நாடகத்துல எங்க ஊர்ல பெரிய மரமா பார்த்து எல்லாம் பாருங்க மைக் செட் அதெல்லாம் குளாரடியா கட்டி விடுவாங்க. கட்டி விட்டு பாட்டு போட்டாங்க.
ஒரு ஜீவன் தான். மைக் செட்ல பாட்டு போட்டாங்க, நம்ம ஆள் கேட்டான். அன்னைக்கு நைட்டு எங்க ஊர்ல வள்ளி திருமண நாடகம். வள்ளி திருமண நாடகத்துல இதே பாட்டு தான், ஆனா வள்ளி வேற மாதிரி பாடுது. வள்ளி எப்படி பாடி இருக்கும்? ஒரு ஜீவன் தான் உன் பாடல் தான் ஓயாமல் இசைக்கின்றதே, இரு கண்ணிலும் உன் ஞாபகம் பிரித்தாலும் பிரியாததே. ஆலயம் சோ ஆலயம் சோ, ஒரே பாட்டு தான். மைக் செட்ல ஒரு மாதிரி பாடுது, வள்ளி திருமணத்துல ஒரு மாதிரி பாடுறாங்க. மூணாவது நாள் கரகாட்டம் வச்சுட்டாங்க. கரகாட்டத்துல இதே பாட்டு தான், ஆனா வேற மாதிரி பாடுறாங்க. கரகாட்டத்துல எப்படி பாடிருப்பாங்க? ஒரு ஜீவன் தான் மச்சான் உன் பாடல் தான் மச்சான் ஓயாமல் இசைக்கின்றது, மச்சான் இரு கண்ணிலும் உன் ஞாபகம். ஏ அச்சக், ஏ அச்சக், ஏ அச்சக். ஒரே பாட்டு தான். மைக் செட்ல ஒரு மாதிரி பாடுது, வள்ளி திருமணத்துல ஒரு மாதிரி பாடுறாங்க, கரகாட்டத்துல ஒரு மாதிரி பாடுறாங்க. இப்ப காப்பு அறுத்தாச்சு. காப்பு அறுத்தாலே நம்ம எல்லாம் கிடாய அறுத்துருவோம். கிடாய அறுத்தாலே இந்த ஆம்பளைய ஊரா நல்லா சாப்பிடணும். இப்ப காப்பு அறுத்தாலே நம்ம கிடாய அறுத்துருவோம். கிடாய அறுத்தாலே நம்ம ஆம்பளை எல்லாம் நல்லா சாப்பிடணும் நல்லா சாப்பிடணும்னு 12 மணிக்கு ஒரு கடைக்கு போவாங்க. அது என்ன கடை? நம்ம ஊர்ல அந்த பழக்க வழக்கம் இல்லைன்னு கேள்விப்பட்டேன். என்ன இல்ல கூட்டத்துல சலசலப்பு தென்படுது. நம்ம 12 மணிக்கு போயிட்டான், வாங்கினா, சாப்பிட்டான், சப்ளையர் கேட்டான் கறி, அதெல்லாம் வீட்டுல இருக்கு, சுண்டல் மட்டும் போடும். சாப்பிட்டான் சாப்பிட்டான், அண்ணன் டேபிள்ல படுத்துட்டார். 3 மணிக்கு பொண்டாட்டி போன் பண்ணுது, சாப்பிட வரல. அப்ப ஆம்பளை எல்லாம் என்ன நினைப்பான்னா, நம்ம மாட்டிக்கிற கூடாது, ஸ்டெடியா பேசணும்னு இவனே ஒரு பிளான பண்ணி நான் ஒத்தஞ்சா குடியார போய் குடிச்சிட்டான்னா அந்த அம்மா ஊத்தி மூடி தூங்கிடுச்சு. அண்ணனுக்கு 5 மணிக்கு தான் சுய நினைவே வருது. இப்ப கடையில இருந்து அண்ணன் வீட்டுக்கு வர்றாரு. இந்த 3 நாளா பாட்டு கேட்டாரா? மைக் செட்ல பாட்டு கேட்டாரா? வள்ளி திருமணத்துல பாட்டு கேட்டாரா? கரகாட்டத்துல பாட்டு கேட்டாரா? இந்த பாட்டு அண்ணனுக்கு ஞாபகத்துல வந்துருச்சு. இப்ப கடையில இருந்து அண்ணன் வீட்டுக்கு எப்படி வருவாரு? அதே பாட்டை பாடுறாரு. ஒரு ஜீவன் தான் உன் பாடல் தான் பந்தங்களும் பாசங்களும். நன்றி நடுவர் அவர்களே. இடையில ஒரு பட்டிமன்றம் ஒண்ணு பார்த்துருப்பான் போல இருக்கு. வந்தான், வீட்டுல சாப்பிட்டான், படுத்தான், தூங்கிட்டான். இந்த 3 நாளா சூட்ல உட்கார்ந்து நாடகம் பார்த்ததுல கறியை சாப்பிட்ட உடனே அண்ணனுக்கு வயித்த கலக்கிடுச்சு. அண்ணன் இப்ப ஆத்தங்கர உரம் போயிட்டார். போனா இந்த பாட்டு தான் அண்ணனுக்கு. எப்படி பாடியிருப்பாரு? ஓயாமல் இசைக்கின்றது பந்தங்களும் பாசம்.
இந்த பாட்டை கேட்பீங்க நீங்க. அப்ப மனுஷ வாழ்க்கை எப்படி இருக்கு இன்னைக்கு பாருங்க. எல்லா பஸ் ஸ்டாண்ட்லயும் கடுமையான கூட்டம். நான் திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்ல பஸ் ஏற வரேன், 20,000 பேர் நிக்கிறேன். எந்த பஸ் வந்தாலும் ஓடுறான், எங்க ஊர் பஸ்லயும் திரும்பி வந்துடுறான். நான் இடம் பிடிக்க போறேன், ஒரு 1.5 வயசு பையன் படுத்து கிடந்தான். ஐயோ யாரு பெத்த பிள்ளையோன்னு வாரி சுருட்டி தூக்குறேன். அவன் சொல்றான், நான் சீட்டு பிடிக்க படுத்து கிடக்கிறேன், நீ போய் பின்னாடி அப்படின்ட்டான். அந்த நேரம் பாருங்க, ஒருத்தர் எப்படி திரும்ப இடம் பிடிச்சான், 3 பேர் சீட்ல காரி எச்சி துப்பிட்டு போயிட்டாயா. எவனுமே கிட்ட போய் உட்கார மாட்டேங்கிறான், அவனே தொலைச்சு விட்டு அவன் உட்கார்றான். அந்த நேரம் பார்த்து அந்த அம்மா கடைக்கு உட்காந்துருக்க அம்மா மாதிரி ஒரு அம்மா வந்துச்சு. அந்த அம்மா கிட்ட ஒவ்வொருத்தரும் துண்டை போட்டு இடம் பிடிக்கிறாங்க, ஒருத்தர் புள்ளைய போட்டு இடம் பிடிக்கிறாங்க. இந்த அம்மா கிட்ட இடம் பிடிக்கிறதுக்கு ஒண்ணும் கையில இல்ல, பேக்கு கூட இல்ல. அவ எப்படி திரும்ப இடம் பிடிச்சிச்சு, டப்புன்னு கொண்டையா கரட்டி சீட்ல வச்சுட்டு அது வாட்டில போயிடுச்சியா. அது வழியா ஒடியாந்தவன் சீட்டு சும்மா கிடக்கு உட்காந்தா கொண்டை ஊசியில இருந்த ஊசி குறுக்கால ஏத்திருச்சு. இவன் ஐயோ ஐயோ கத்துறான். அந்த அம்மா பின்னாடியே ஓடுது, என் கொண்டையை கொடு, என் கொண்டையை கொடு, என் கொண்டையை கொடு. அது புருஷன் ஓடுறான், வாடி தை மாசம் கல்யாணத்துக்கு போகணும், கொண்டையை வாங்கிட்டு வந்துரு வாங்கிட்டு வந்துரு, ஒண்ணுதான் இருக்கு. அவன் கொண்டையை தான் கொடுத்தா கொண்டை ஊசியை கொடுக்க மாட்டேன்ட்டான். ஏன்டா கேட்டா டாக்டர் ஊசி போட போனா இதை காட்டினா தாக்கா கரெக்டா போடுவார், கொண்டையை நீ வச்சுக்க ஊசியை நான் வச்சுக்கணும்னு போயிட்டான். கடைசி வரைக்கும் அந்த அக்கா அம்பளிக்க வரைக்கும் கொண்டையை கையில பிடிச்சிக்கிட்டே இருந்துச்சு. வாழ்க்கையில அவ்வளவு சிக்கல் இருக்கு. இதையெல்லாம் தாண்டி தான் ஒரு நல்ல தலைப்பு கொடுத்துருக்காங்க. உண்மையிலே இந்த நிகழ்வை துவங்கி இருக்கக்கூடிய ஐயா அவர்களுக்கும் காவல்துறை ஆய்வாளர் ஐயா அவர்களுக்கும் உண்மையிலே எல்லாருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லி, இதில் திருமணத்துக்கு முன்புதான் சந்தோஷம் என்ற அணியை துவங்கி வைத்து பேச வந்திருக்கக்கூடியவர் விஜய் டிவி கலக்கப்போவது யார் புகழ், சன் டிவி காமெடி ஜங்ஷன் புகழ், கலைஞர் தொலைக்காட்சியினுடைய தில்லுமுள்ளு புகழ், ஜெயா தொலைக்காட்சியினுடைய காமெடி கிளப் புகழ், பட்டிமன்ற உலகத்தினுடைய முடிசூடா மன்னனாக வலம் வரக்கூடிய கொங்கு மண்ணுக்கும் கொங்கு மண்டலத்துக்கும் உலகளாவிய புகழை பெற்று தந்து கொண்டிருக்கக்கூடிய உலக தமிழர்களின் நெஞ்சமெல்லாம் சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கக்கூடிய விவசாயிகளுக்காக பரிந்து பேசக்கூடிய ஒரே பேச்சாளராக தமிழகத்தில் வர வரக்கூடிய பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை கோவை KR Manjunathan அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு ஆசைய காதில தூதி விட்டு ஒரு ஆம்பளை எழுப்பி விடுற லேடிஸ் போடுற பாட்டு போடுற, அவனு வெக்கம் இல்லாம டான்ஸ் ஆடிட்டு வர்றான். அல்ல எவை அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர் சேலம் வைசியா கல்லூரியிலே ஏறக்குறைய 14 ஆண்டு காலம் கணிப்பொறியியல் துறை தலைவராக பணியாற்றி தன்னுடைய திறமையின் காரணமாக மாலத்தீவில் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியிலே 2 ஆண்டு காலம் பணியாற்றி தற்சமயம் முனைவர் பட்டம் பெறுவதற்காக 6 மாத விடுமுறைக்கு வந்திருக்கக்கூடியவர். வருகிற 29ஆம் தேதி அவர் முனைவர் பட்டம் பெற இருக்கிறார். உங்கள் அன்போடும் ஆசிரியரோடும் அவ்வளவு சிறப்பு பெற்றிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை தம்பி பேராசிரியர் அபு அவர்கள் வந்திருக்காங்க. நல்லா ஒரு பேராசிரியர் அறிமுகப்படுத்துறேன், சொப்பன சுந்தரி பாட்டை போடுறாங்க. ஏடா சொப்பன சுந்தரி இப்ப யார் வச்சிருக்கா? அது வச்சிருந்த காரை யார் வச்சிருக்கா? பெட்ரோல் யார் போடுறது? பாத்தியல எவ்வளவு சித்திர பொங்கலை போடாதீங்க போடாதீங்கன்னா கேட்டியலா? பொங்க சாப்பிடுங்க பொங்க சாப்பிடுங்க, அந்த வேலை பூரா செய்யுது. உள்ள இருக்க மிளகு வேலை செய்யுது அவனுக்கு. இல்லை இல்லை, திருமணத்துக்கு பின்புதான் சந்தோஷம் என்ற அன்னைக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர். நம்மளுக்கு ஆந்திராக்காரன் தண்ணி தர மாட்டான், கேரளாக்காரன் தண்ணி தர மாட்டான், கர்நாடகாரன் தண்ணி தர மாட்டான். எப்ப போனாலும் தண்ணி தரக்கூடிய ஒரே மாநிலம் பாண்டிச்சேரி மட்டும்தான். ஆப்பா வேணுமா புல்லா வேணுமா? பாண்டிச்சேரியில யார் யாரா மல்லாக்க படுத்து கிடக்குறான்னு பார்த்தா தமிழ்நாட்டில இருந்து போனவனா தான் இருக்கான். ஏன்டா படுத்துட்டேன், வேலை குறைச்சு நான் இங்கே வாங்கி சாப்பிட்டு விட்டேன் படுத்துட்டேன் அப்படிங்கிறான். அங்கேயும் போய் நல்ல சரக்கா வாங்கி அடிக்கிறான், மானிட்டர் குடிச்சுதான் மல்லாக்க படுத்து கிடக்குறான். பாண்டிச்சேரியிலிருந்து வந்திருக்கக்கூடிய மெகா தொலைக்காட்சியில் ஒரு கலக்கு கலக்கக்கூடிய எங்களுடைய யூடியூப் சேனலில் ஏறக்குறைய 40 லட்சம் ரசிகர்களை பெற்றிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய பாண்டிச்சேரி கௌதமி அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைது. மாங்குயிலே பூங்குயிலே செய்தி ஒண்ணு கேளு, உன்ன மாலையிட தேடி வரும் நாளு எந்த நாளு, முத்து முத்து கண்ணால அதை சுத்தி வந்தான் பின்னால, மங்குயிலே பூங்குயிலே செய்தி ஒண்ணு கேளு. ஏ உனக்கு வாசிக்க தெரியும், அடுத்து வரி தெரியுமா? என்கிட்ட கட்டியா? நானே காப்பாட்ட ஓட்டிக்கிட்டு இருக்கேன், அதுல போய் வாட்சி விடுறான். அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர் சென்னையிலே ஒரு தனியார் பள்ளியிலே இசை ஆசிரியை, மிகப்பெரிய இசை ஞானம் உள்ளவர். இந்த அம்மா இந்த கொரோனா காலத்துல ரொம்ப அவ்வளவு பழைய பாட்டு அவங்கள மாதிரி பாட முடியாது சார். பழைய படத்துல நடிச்சவங்கள இப்ப இல்ல, இறந்துட்டாங்க, போய் சேர்ந்துட்டாங்க. பழைய படத்துல இசையமைச்ச இசைக்கலைஞர்கள் இப்ப இல்ல, இறந்துட்டாங்க. பழைய படத்தை இயக்குனவங்களும் இப்ப இல்ல, இறந்துட்டாங்க. இப்பொழுது இவர் ஒருவர் தான் உசுரோடு இருந்து கொண்டிருக்கிறார். இல்லை, விரைவில் எதிர்பார்க்க அவர் பாடல் வெளிவர அவ்வளவு சிறப்பாக பாடக்கூடிய அந்த அம்மா சென்னையில ஒரு தனியார் பள்ளியில இசை ஆசிரியா இருக்காங்க. இந்த கொரோனா காலத்துல தனியார் பள்ளியில சம்பளம் கொடுக்கல. நம்ம மஞ்சுநாதன் தான் அவருடைய பெரும் இயற்சியால திருப்பூர்ல ஒரு பெரிய பனியன் கம்பெனி, 300 கோடி சொத்துள்ள பனியன் கம்பெனியில இந்த அம்மாவை மேனேஜரை சேர்த்து விட்டாரு. ஒரு பெண்ணாக இருந்தாலும் 1.5 ஆண்டு காலம் அந்த கம்பெனியை நிர்வாகம் பண்ணி இப்ப கம்பெனியை மூடிட்டாங்க. அவ்வளவு ஒரு ராசியான ஆள்.
அந்த ஓனரை பாக்குறேன், தீபாவளிக்கு தோல்ல பனியனை போட்டு வித்துக்கிட்டு இருக்காங்கன்னா பாருங்க. இந்த அம்மா பட்டிமன்றம் போனாரம்மா கேட்டுக்கு, ஓனரா ஐயோ சனியன் இங்கே வந்துட்டியா அப்படின்னா அவன் தெரிச்சு ஓடிருக்கான். டவுசரை கட்டி தோல்ல விட்டு ஓடிருக்கான் அப்பா. அந்த அளவுக்கு சிறப்பு பெற்ற அந்த அம்மா மிகப்பெரிய இசை ஞானம் உள்ளவங்க. அவங்க விழாக்குழுவின் சார்பா இங்கிட்ட உள்ளவங்க கொஞ்சம் உட்கார்ந்தீங்கன்னா நல்லா இருக்கும், நீங்க நிக்கிறது எங்களுக்கு கால் கெடுக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதை தானே சொல்ல வர்றீங்க? கூட்டம் பால வர இருக்கா, அப்படி முன்னாடி உள்ளவங்க அப்படியே உட்காருங்க. நாங்க பட்டிமன்றம் நல்ல பொறுப்பு, அறுத்தெல்லாம் கொள்ள மாட்டோம், நம்பி உட்காருங்க. அப்படி செட்டை கூட்டியாரில் நாம் அங்க வந்த இடத்துல நல்ல சிறப்பு பேர் வாங்கிட்டு தான் போவோம். அப்படி ஒரு டீமை தான் மஞ்சுநாத அமைச்சு எப்போதுமே கொண்டு வருவாரு. தனி சிறப்பு இருக்கு. அப்படி பின்னாடி உள்ளவங்க உட்கார வைக்கலாம். நான் அங்கிட்டு நினைச்சேன், அங்க பின்னாடி உள்ளவங்க அப்படியே உட்கார்ந்து பாருங்க, நல்லா இருக்கும் பாருங்க. இந்த லேடிஸ் எல்லாம் பேச ஆரம்பிச்சுன்னா அப்புறம் இருந்து பாருங்க தெரியும். அதெல்லாம் சிறப்பா இருக்கு. அப்படிப்பட்ட சிறப்பு பெற்றிருக்கக்கூடிய சென்னை ராணி குமார் அவர்கள் வந்திருக்காங்க. நல்லவங்க. சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, அவ கண்ணுக்குள்ளதான் மின்னல் அடிக்கு சும்மா சும்மாடி, ஆனந்த காத்து வீசுது சாமந்தி காத்து அடிக்குது. டட டட டட. டேய், அது சின்ன பொண்ணாடா, நல்லா பாடுறா முறைப்படி உனக்கு சின்ன மாமியா முறை வேணும்டா. உன் வயசுல அந்த அம்மாவுக்கு ரெண்டு உள்ள இருக்கு, இந்த அம்மாவும் சின்ன பொண்ணுதாங்க முந்தானை எடுத்து வர்ற தை வந்தா ஓஏபி வரப்போகுது. என்ன கலர் டைம் அடிக்கிற, இவ்வளவு கரு கருண்டு இருக்கு. செந்த வண்டியா ஏதோ அடிச்சு கரு கருன்னு வச்சிருக்கு. எங்களுக்கு கீபோர்டு இசைக்கு வந்திருக்கக்கூடியவர் இளையராஜா பிறந்த தேனி மண்ணிலிருந்து வந்திருக்கக்கூடியவர், மிகப்பெரிய இசை ஞானம் உள்ளவர். அவர் கத்துக்கிட்ட பிள்ளைங்கெல்லாம் அவ்வளவு அருமையா இசை வாசிக்கிறார். அவர் இதுவரைக்கும் 12 பேருக்கு இசை பயிற்சி கொடுத்து 12 பேரும் இன்னைக்கு ஆர்கெஸ்ட்ரால வாசிக்கிறாங்க. தம்பி வீட்டிலே தான் இருக்காப்புல. அவ்வளவு ஒரு நல்ல பையன். நம்மளுக்கு எங்க போனாலும் சிறப்பு சென்று வரக்கூடிய பாசத்துக்குரிய அருமை தம்பி தேனி அக்காடு உமாநாத் அவர்கள் வந்திருக்காங்க. நல்லா ஒரு கைதட்டு. உமாநாத்துங்கிறது அவங்க அப்பா அம்மா வச்ச பேரு, அக்காடுங்கிறது ஒரு 140 ரூபா கொடுத்து வாங்கின பட்டம். புரிஞ்ச ஆளுகளுக்கு புரியும். தம்பி மூடி சுத்தினால தம்பி ஊர் ஊரா சுத்திக்கிட்டு இருக்காப்புல. நல்ல பையன். எங்களுக்கு ரிதம்பேட் இசைக்கு வந்திருக்கக்கூடியவர், மதுரையிலே தனியாக ஒரு இசை கச்சேரி வைத்திருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை சகோதரர் மதுரை ஏ கண்ணன் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க. அருமையான ஆடியோ சிஸ்டம். ஆடியோ சிஸ்டம் பேர் என்ன? GRS. உண்மையிலே கல்யாணம் ஆயிடுச்சா? ஆச்சா ஆகலையா? ஆயிடுச்சு. அவன் கவலை இல்லை சார். கல்யாணம் ஆகியா சிரிக்கிறியா? சரி, தொடங்கிட்டியா?
நல்லா இருக்கு. நம்மளுக்கு யூடியூப் சேனல் எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடிய கிராமத்து பட்டாதாரி அவருக்கு நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுக்கும். கைதட்டினா தான் நிற்பான், இல்லைன்னா உட்காந்துருவான். நல்ல பையன். நம்ம ஊர்ல நடக்கிற நிகழ்ச்சியை நாளைக்கு நீங்க யூடியூப்ல பார்க்கலாம். அந்த அளவுக்கு தான் சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதெல்லாம் நல்லா ரசிக்கிறவங்கள அவங்களையும் அப்பப்ப ரொட்டேஷன்ல விட்டு எடு. இவ்வளவு பேர் உட்கார்ந்துருக்காங்கன்னு என்ன காரணம்? ஒரே காரணம் தான். நம்ம இத்தனை பேர் இந்த ராத்திரி 10:15 மணிக்கு இந்த மேடையில் உட்கார்ந்துருக்கோம்னா என்ன காரணம்? ஒரே காரணம் தான். அவங்க எல்லாம் காசை கொடுத்துட்டோமேனு உட்கார்ந்துருக்காங்க. நம்ம காசை குறையாம வாங்கிட்டு போயிருமேனு உட்காந்துருக்கோம். இதான் நம்மளுக்குள்ள நடந்துக்கிட்டு இருக்க டீலிங். ரொம்ப அருமையா சிறப்பா ரசிக்கிறீங்க. கடைசி வரை இதே போல நிறைவு வரை ரசிக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு இதோடு என் முன்னுரையை நிறைவு செய்து பேச்சாளருக்கு வழிவிட்டு இடையிடையே நானும் குறுக்கீடு செய்வது என்பதை உங்களிடம் உத்தரவாதம் கொடுத்து முதல் வார்த்தை துவங்குவதற்காக பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை கோவை மஞ்சுநாதனுக்கு முன்பாக பேராசிரியர் அபு அவர்கள் வருவார்கள்.
Hello testing hello sound ஏத்துங்க. Hello testing hello check. வந்தாயே தாயே வா மகனே என்றாயே தந்தாயே நாவில் சரம் சரமாய் தமிழ் பாடல். உன்னை மறப்பேனா உன்னை பாடாதிருப்பேனா என்னைத்தான் எரித்தாலும் எரிகின்ற நெருப்பினிலே உன்னைத்தான் காண்முலகம் தமிழ் தாயே. வள்ளுவன் வாக்கினிலே பிறந்து கம்பன் கைகளிலே தவழ்ந்து கண்ணதாசனின் காதலியாய் விண்ணுக்குள் மலையாய் மண்ணுக்குள் நீராய் உனக்குள் நானாய் எனக்குள் நீயாய் நமக்குள் நாமா வீற்றிருக்க நமக்குள் முத்தாக விழுந்துட்டு சத்தாக விழுந்துட்ட தமிழுக்கு என் கரம் சிரம் தாழ்ந்த வாழ்த்துக்களும் வணக்கங்களும். அடடா, தமிழுக்கு வாழ்த்து சொன்ன கை தட்டின அந்த 13 பேருக்கு நன்றி. கையை தட்டாம உட்கார்ந்தவங்களுக்கு நன்றி. நல்லா ஜோரா விட்டுரு கை தட்டி வைங்க. ஆனா நான் பேசுறது பின்னாடி கேக்குது பாருங்க, டிலேவை கட் பண்ணிருங்க. நல்ல ஒரு டிப்ஸ் சொல்றேன் கேளுங்க. அங்க பாருங்க, இங்க இருக்கிற பெண்களுக்கு நல்ல ஒரு டிப்ஸ் சொல்றேன். நம்ம ஊர்ல நான் பேசுறதுக்கு நல்ல கை தட்டினீங்கன்னா நிறைய முடி வளரும். அங்க பாருங்க, இருட்டுல ஒரு அக்கா தட்டிட்டு உடனே இழுக்குது, உடனே இப்படி வளரும். ஒரு 10 நாள் கழிச்சு போய் கண்ணாடியில பாருங்க, அது பாட்டு வளர்ந்துரும்.
அங்கே ஒரு அக்கா தட்டிட்டு இழுத்துச்சு, கையோட வந்துருச்சு. சபரி முடி போல இருக்கிறாங்க. அது எப்படா வளரும்?
அன்னைக்கு அப்படிதான் ஒரு நடுவர் இல்ல, வெறும் ஆண்களா இருந்தாங்க. இவங்களுக்கு டிப்ஸ் சொல்லாம இங்க இருக்கிற ஆண்கள் நீங்க நல்ல கை தட்டினீங்கன்னா உங்களுக்கு பிறக்கக்கூடிய 4 பிள்ளை ஆம்பளை பிள்ளையா பிறக்கும். நல்ல ஒரு அண்ணன் அருவாள் எடுத்துட்டு வந்துட்டார். ஏன் அப்படி?